அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த நூத்தி பத்தொன்பது நாட்கள். இந்த நூத்தி பத்தொன்பது நாட்களில் பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். தற்போது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. ஒன்பதில் குரு இருந்தால் எப்பேற்பட்ட பலன் கிடைக்குமோ அதே போன்று பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் வக்ரம் பெறுவதால் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியான குரு வக்ரகதியில் திரும்பி மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்திற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் அனைவருடைய வாழ்விலும் வாய்ப்புகள் என்பது சமமாக வழங்கப்படுகிறது. அதை யார் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதில்தான் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றனர். குரு பகவானுடைய வக்ரம். எனவே குரு பகவான் வக்ரகதியில் திரும்பி ஒன்பதாம் இடத்திற்கு செல்லக்கூடிய வேளையில் அவருடைய சுப பார்வை ரெண்டு, நான்கு, ஆறு ஆகிய இடங்களில் பதிகிறது. தனஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம் மற்றும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் ஆகிய இடங்கள் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை எளிதில் தட்டி தூக்கக்கூடிய வகையில் அற்புதமான தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. பொருளாதார ரீதியான சிக்கல்கள் பலரை நம்பி ஏமாற்ற நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். சூழ்நிலை காரணமாக அவ்வப்போது சிறு சிறு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் கூட எளிய சிகிச்சையால் அவை பூரண குணமாவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உண்டு. நினைப்பதை விட அதிரடியான மாறுதல்களையும் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் நிச்சயமாக இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு குரு வக்ரம் பெறுவதால் பெற்றுத்தரப்போகிறார். உதாரணமாக ஒரு மிக பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கக்கூடிய ஒரு அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், தனது அரண்மனை வாயிலில் உள்ள முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்ட ஒரு கதவை எந்தவிதமான உபகரணமும் இன்றி தன்னுடைய கரண்களின் பலத்தை பயன்படுத்தி தள்ளி திறக்க வேண்டும். அப்படி திறப்பவர்களுக்கு தான் நிர்வகிக்கக்கூடிய சில பகுதிகளை பிரித்து கொடுத்து அவரையும் அரசனாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவருக்குமே மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. நானும் அரசனாக வேண்டும் என்ற ஆர்வத்தில் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்தில் அனைத்து மக்களுமே கூடுகின்றனர். நான் இந்த போட்டியில் பங்கு பெறுவேன் என்று அனைவரும் முன்னோக்கி நகர்கின்றனர். அப்போது அரசர், என்னுடைய ராஜ்யத்தில் எவ்வளவு திறமையானவர்கள் இருப்பதை கண்டு நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த போட்டியில் வெற்றி பெற்று அரசராக மாறவே என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவிக்கிறார். அதோடு மட்டுமல்லாது, ஒருவேளை உங்களில் யாராவது ஒருவர் தோல்வி அடைந்தால் அவருக்கு தண்டனையாக அவருடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை சொல்கிறாருங்க. இதை கேட்டவுடன் போட்டியில் பங்கு பெற வந்த அனைவருடைய மனதிலும் ஒரு குழப்பம், அச்சம் சூழ்கிறது. பயத்தின் காரணமாக முன்னோக்கி நகர்வதற்கு பதிலாக அனைவரும் பின்னே செல்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்திலிருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் அந்த இலக்கை நோக்கி நடக்கிறாருங்க. அனைவரும் இவரை பார்த்து, முட்டாள்தனமான வேலை பார்க்காதே, அது இரும்பு கதவு, அதை திறக்க முடியாது. அந்த புறம் மிக வலிமை வாய்ந்த வீரர்களும் அதை திறக்க முடியாமல் தடுத்து நிற்பார்கள். உன் பலத்தை கொண்டு நிச்சயமாக திறக்க முடியாது என்று அனைவரும் சொல்கின்றனர். அது மட்டுமல்லாது உன்னுடைய இரு கரங்களையும் இழந்துவிட்டால் எப்படி வாழ்க்கை இருக்கும்? மிக பெரிய அளவில் சூனியமாக மாறிவிடும், வாழ்க்கை நரகமாக மாறிவிடும் என அனைவரும் அவனை எச்சரிக்கின்றனர். ஆனால் இவர்களுடைய பேச்சு எதையும் அந்த நபர் கேட்கவில்லை. என்னுடைய இலக்கு அதுதான், எனக்கு கிடைத்த வாய்ப்பு, அதை நான் நிச்சயம் பயன்படுத்துவேன் என்று அந்த கதவை நோக்கி நடந்த அந்த நபர் தன்னுடைய கரங்களின் பலத்தை கொண்டு அந்த கதவை தள்ள முயற்சிக்கிறார். அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த புறம் யாருமே அந்த கதவை தடை செய்வதற்காக அரசர் நிறுத்தவில்லை. எனவே எளிதாக திறந்து விடுகிறது. இப்படிதான் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்விலும் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் எளிதாக தங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளாமல் இதை செய்தால் அது நடந்துருமோ, அதை செய்தால் இது நடந்துருமோ என்ற அச்சமும் குழப்பமும் அதீத சிந்தனையும், ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனை உங்களை செயல்பட விடாமல் அதே இடத்தில் அப்படியே முடக்கி வைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதுபோன்ற பக்காவா பிளான் போட்டு வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறார் தொழில் ஸ்தானத்தில். எனவே இந்த நூத்தி பத்தொன்பது நாட்கள் மிக அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்வது சிம்மராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் கண்டச்சனியின் இறுதி காலகட்டத்திலும் இந்த குரு வக்ரத்திற்கு பிறகு மிக விரைவிலேயே அஷ்டம சனியின் ஆதிக்கம் ஆரம்பிக்கிறது. எனவே இனி வரக்கூடிய இரண்டரை மூன்று ஆண்டுகளுக்கு கடுமையான சிரமம் அஷ்டம சனியால் ஏற்படலாம். அவை அனைத்தையும் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் இந்த குருவினுடைய வக்ரம் மிக பெரிய அளவில் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய வகையில் பொன்னான தருணமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது.
இந்த தருணத்தில் குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட உங்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை நிவர்த்தி செய்வதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெற்றுத் தருகிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் எளிதாக திட்டமிட்டு செயல்படுத்தலாம். உத்தியோக ரீதியாக கண்டச்சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு ஒன்பதில் இருந்தால் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குமோ அது போன்ற பலன் வக்ரம் பெற்றிருப்பதால் கிடைக்க இருக்கிறது. எனவே உத்தியோக ரீதியாக சலுகைகள் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான முயற்சிகளில் வெற்றி என நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக பெறுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக பதிவு செய்ய முடியும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடத்தை நோக்கி நகர்வதால் சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே நினைத்த மறுகணத்திலே செய்வதற்கான யோகம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.